இரநூறு கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்து இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரலும் ஊற வச்சுக்கோங்க. அல்லது இந்த டம்ளரில் இந்த டம்ளர் சைஸில் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் நான். ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு அன்னாச்சி முக்கு, ஒரு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ரெண்டு பட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூனு, ரெண்டு பச்சை மிளகாய் கீறினது, ஒரு தக்காளி இல்லாட்டி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு நறுக்கி வச்சது, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூனு எடுத்திருக்கேன். ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுங்க குஸ்காக்கெலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ பிரியாணி இலையும் லவங்கம், பட்டை, ஏலக்காய் இதை மட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கணும். பட்டை லவங்கம் வெடித்ததையும் பச்சை மிளகா, வெங்காயம் நல்லா போட்டு வதக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நறுக்கிய தக்காளி பழத்தையும் போட்டுக்கிறோம். இதையும் நல்லா வதக்கிக்கிறோம். இந்த சில்லி பவுடரையும் கொத்தமல்லி பவுடரையும் போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போடுங்க, அதுதான் அளவு. அதையும் நல்லா கலந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி வச்சோம், அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம்.
உப்பு போட்டு கொஞ்ச நேரம் சும்மா மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு காரம் ரெண்டையும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். இந்த அரிசி வந்து இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரலும் ஊறணும். அதிகமாகவும் ஊறக்கூடாது, கம்மியாகவும் ஊறக்கூடாது. ஏன்னா பாஸ்மதி ரைஸு அப்போ தான் வந்து கரெக்டாக வேகும். அரிசி கொட்டியாச்சு, நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கலர் வேணும்னா ஜிலேபி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கோங்க, இல்லாட்டினா தேவையில்லை, அப்படியே விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுன்னா மறுபடியும் மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்க விட்டாட்டி குக்கரை மூடி விசில் போட்டுருங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு மீடியம் வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் மட்டும் விடுங்க. ரெண்டு விசில் வந்தால் போதும். விசில் அடங்கிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி இப்படி நீள நீளமாக வெந்திருக்கணும், அப்படின்னா தான் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு லைட்டாக இது பண்ணி பார்க்கலாம். அழகான kuska ready. Thank you friends.